தற்போது நம்ம பார்க்க போகிற தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, செப்டம்பர் மாதம் 2024ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் நமது நேயர்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகிறது, வாழ்க்கையில் எந்தெந்த விஷயங்களில் மிக மகிழ்ச்சியான சூழ்நிலைகள், எந்தெந்த விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நிலைகள் இருக்கிறது என்பதை பற்றி பார்க்க போகிறாங்க. இதில் நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கிற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாத பலன்கள் அப்படின்னு எடுக்கும்பொழுது எதனுடைய அடிப்படையில் எடுக்கிறோம் அப்படின்னு பார்க்குறோம். மாத பலன்கள் வந்து பார்த்தீங்கன்னா கோச்சார ரீதியான கிரகங்களின் அடிப்படை, அதாவது கிரகங்கள் ஒரு ராசியை விட்டு இன்னொரு ராசியை கடக்கிற வச்சு கிரகங்கள் எந்த நிலையில் இருக்கிறார்களோ அந்த நிலைகளுக்கு ஏற்றவாறு ராசி பலன்களை நம்ம வந்து உங்களுக்கு கணிச்சு சொல்கிறோம். ஸோ அப்படி பார்க்கும்பொழுது மாத பலன்களில் கோச்சார கிரக நிலைகள் எந்தெந்த ராசியில் எந்தெந்த கிரகங்கள் அமர்ந்திருக்கு அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். சிம்ம ராசியில், அதாவது இந்த மாதத்தின் தொடக்கத்தில் சிம்ம ராசியில் சூரிய பகவான் அமர்ந்திருக்கிறார். சிம்ம ராசியில் சூரிய பகவானும், அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா கன்னி ராசியில் சுக்கிர பகவான் மற்றும் கேது பகவானும் அமர்ந்திருக்காங்க. அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா கும்ப ராசியில் சனி பகவான் வக்ர நிலையில் அமர்ந்திருக்கிறார். அதே போல் ராகு பகவான் மீன ராசியிலும், குரு பகவான் ரிஷப ராசியிலும், செவ்வாய் பகவான் மிதுன ராசியிலும் அமர்ந்திருக்கிறார். கடக ராசியில் புதன் பகவான் அமர்ந்திருக்கிறார். அதாவது புதன் பகவான் வந்து பார்த்தீங்கன்னா வக்ர நிலை அடைஞ்சு கடக ராசியில் அமர்ந்திருக்கிறார் என்று பார்க்கிறோம். ஸோ இந்த கிரக அமைப்புகளின் அடிப்படையை வைத்து 12 ராசி நேயர்களுக்கும் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா இந்த செப்டம்பர் மாத பலன்களில் வந்து பார்த்திங்கும்போது ஆவணி மாதமும் புரட்டாசி மாதமும் கலந்த கலவை தான் செப்டம்பர் மாதம். அப்போ கிட்டத்தட்ட ஒரு மாதமாகவே ஆடி மாதம் முழுவதுமே திருமணத்துக்குரிய முயற்சிகள் பல விதமான எடுத்திருந்தோம். தடைகளாகவே இருந்தவங்களுக்கு இந்த ஆவணி மாதம் வந்து திருமணத்தை நடத்தி கொடுக்கும் மாதமாக இருந்திருக்கும். அதுக்கு அடுத்தபடியாக என்ன ஆகுதுன்னா, இந்த புரட்டாசி மாதம் இந்த இடையில வந்து பிறந்துடும். 15ஆம் தேதிக்கு மேலே புரட்டாசி மாதம் பிறக்கும் பார்த்தீங்களா. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து பெருமாள் கோவிலில் வழிபாடுகள் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். நம்ம புரட்டாசி பிறந்துட்டாலே நம்ம பெருமாள் கோயிலுக்கு கூட்டம் அவ்வளோ தூரம் இருக்கும். அந்த பக்தி மலைகள் அதிகமாக இருக்கும். ஸோ எல்லாருமே இந்த புரட்டாசி மாதம் வந்து கட்டாயமாக அவங்க அருகில் இருக்கும் பெருமாள் கோயிலில் போய் மனசார வழிபாடு செய்யுங்க. மிகப்பெரிய மாற்றம் புரட்டாசி மாதத்தில் பெருமாளை வழிபாடு செய்தவர்களுக்கு மிகப்பெரிய மாற்றமும் முன்னேற்றமும் உறுதியாக உண்டு என பார்க்கிறோம். ஸோ இப்போ இந்த மாத பலன்கள் வந்து பார்த்திங்கன்னா பொது பலன்களே கிட்டத்தட்ட உங்கள் லைஃப்பில் வந்து ஒரு 30% ஒரு மாத பலன்களை சேஞ்சஸ் இருக்கும். ஸோ மீதி உள்ள எதிர்கால பலன்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய சுய ஜாதகத்தை முழுமையாக செக் பண்ணி நீங்கள் என்ன தேதியில் பிறந்தீங்க, எந்த மாதத்தில் பிறந்தீங்க, உங்களோட ஃபுல் டீட்டெயில்ஸ் அனுப்பிவிட்டீங்கன்னா உங்களுடைய எதிர்காலத்தை முழுமையாக கணித்து துல்லியமாக கணித்து உங்களுக்கு கூறப்படும். ஓகேவா? ஸோ வாங்க நம்ம மாத பலனுக்குள்ளே போவோம். தனுசு ராசி நேயர்களுக்கு 2024ஆம் ஆண்டு செப்டம்பர் மாத பலன்களை பற்றி பார்க்க போகிறோம். நம்ம தனுசு ராசி நேயர்கள் வந்து பார்த்திங்கன்னா எங்கே இருந்தாலும் குரு ஸ்தானத்தில் அமர்ந்திருப்பாங்க. நல்லா வாட்ச் பண்ணுங்க. சின்ன வயசுலேருந்து தற்போது வரை இந்த தனுசு ராசிக்கு எப்பவுமே யாருக்காச்சும் அறிவுரை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. நீ இந்த வேலையை பாரு, இந்த வேலையை செய்யாத, இந்த வேலையை செய், உனக்கு நல்லா இருக்கும், இந்த பாடத்தை படி, நீ நல்லா படிப்ப, இல்லை கொண்டா நான் உனக்கு பாடம் சொல்லித்தரேன் அப்படின்னு சொல்லி இந்த வார்த்தைகளை அதிகமாக பயன்படுத்துறதுல தனுசு ராசிக்காரர்கள் முதன்மையான நபர்கள். அந்த அளவுக்கு ஒரு குருஸ்தானம் உங்களுக்கு எப்பவுமே செயல்படும் என்பதை ஃபஸ்ட்டு தெரிவிச்சுக்கிறேன். ஸோ அதே போல் இந்த மாத பலன்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது உங்களுடைய முயற்சி ஸ்தானம் நல்ல ஒரு வெற்றியை சந்திக்கும். புதுசாக ஏதாவது புதிய முயற்சிகள் எடுக்கீங்க அப்படின்னா அந்த முயற்சியில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் கிரகங்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருக்குது. அதுக்கடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள், சின்ன சின்ன வருத்தங்கள், ஏதோ ஒரு மனஸ்தாபம் இருக்குது அப்படின்னா அந்த மனஸ்தாபம் உடஞ்சி உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான சூழ்நிலை. உங்களுடைய கணவன் உங்களை புரிஞ்சுக்கிறது அல்லது உங்களுடைய மனைவி உங்களை புரிஞ்சு உங்கள் மேலே அன்பு செலுத்துவதற்கான வாய்ப்புகள்லாம் கிரகங்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருக்குது. அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா வெளியூர் பயணங்கள், வெளியூர் வெளிமாநில பயணங்கள் ஏதேனும் முயற்சிகள் எடுத்து இருக்க தனுசு ராசிக்காரர்களுக்கு வெளியூர் வெளிமாநில பயணங்கள் உறுதியாக கிடைக்க போகுது. அதன் மூலமாக கொஞ்சம் லாபம் அதிகரிக்கும். இப்போ இங்கே உள்ளூர்லேருந்து 10,000 ரூபா ஒரு 50,000 ரூபா சம்பாதிக்கிங்க அப்படின்னா வெளியூர் போனால் ஒரு 1 லட்ச ரூபா சம்பாதிக்க முடியும் அப்படின்னு நீங்கள் மனசுக்குள்ள நினச்சிக்கிருந்தீங்கன்னா கட்டாயமாக சம்பாதிப்பீங்க. அதனால் வெளியூர் வெளிமாநில பயணங்கள் உங்களுக்கு வந்துச்சு அல்லது வெளிநாடு பயணமே வந்துச்சுன்னா மிஸ் பண்ணாதீங்க, கட்டாயமாக பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா இந்த மாதம் உங்களுக்கு இடத்தை விட்டு நகர்ந்து செல்வது மூலமாக அதிகமான லாபம், அதே இடத்துல இருக்கும்போது ஒரு மிதமான லாபம். இதுதான் கிரகத்துடைய தன்மையில் உங்களுக்கு ஃபஸ்ட்டு சொல்லுவது. ஸோ அதே போல் வந்து பார்த்திங்கன்னா புதிய தொழில் தொடங்கணும், ஒரு கட்டாயமாக அதன் மூலமாக ஒரு லாபத்தை சந்திக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதம் 15ஆம் தேதிக்கு மேலே தொடங்குங்க. ஏன்னா ஆரம்பத்தில் கொஞ்சம் ஒரு அப்படி தொடங்கிட்டீங்கனாலும் லாபம் வந்து உங்களுக்கு வந்து ஒரு லாக் ஆயிரும்னு சொல்ல முடியாது, அல்லது பிரச்சனை வந்துடும் சொல்ல முடியாது. கொஞ்சம் லாபம் வரும். அதே 15ஆம் தேதி கிட்ட நெருங்கும் போது நீங்கள் தொடங்குனீங்கன்னா நீங்கள் என்ன லாபங்கள் எதிர்பார்க்கீங்களோ அதை அப்படியே அப்படியே பர்ஃபெக்டாக நீங்கள் எடுக்க முடியும். ஸோ புதிய தொழில் தொடங்குவதற்கான நல்ல ஒரு முன்னேற்றமான மாதமாக எடுத்துக்கொள்ளலாம். அதே போல் மாணவர்கள் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு படிப்பாங்க, நல்ல திறமையை வெளிப்படுத்துவாங்க. தன்னுடைய திறமைக்கு ஏற்றவாறு, அதாவது என்ன படிச்சிங்களோ அதை அப்படியே எழுதிட்டு வந்திருக்கேன், அப்படியே நான் சொல்லிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு நீங்கள் சொல்லக்கூடிய தன்மையில் கிரகங்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருக்குங்க. ஸோ அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா இல்லத்தரசிகள், அதாவது பெண்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது குடும்ப பெண்களுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலைகள் உண்டு, ஒரு ஒற்றுமையான தன்மை உண்டு. உங்களுடைய குடும்பத்தில் உங்களுக்குன்னு ஒரு அங்கீகாரம் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதே போல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய மாமியார் உங்களை மதித்து பேசுவாங்க, உங்களுடைய மாமனார் மதித்து பேசுவாங்க, உங்களுடைய குடும்பத்தில் உள்ள அத்தனை பேருமே உங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கொடுப்பாங்க. இது ஒரு நல்ல மாற்றமான சூழ்நிலை. இதில் நம்ம ஒரு மிக முக்கியமான விஷயம் மட்டும் உங்களுக்கு திரும்பியும் சொல்லிக்கிறேங்க. அதாவது தனுஷ் ராசியில் இந்த மூல நட்சத்திரம் இருக்குது பார்த்தீங்களா? இந்த மூல நட்சத்திரக்காரங்களில் பெண்களுக்கு கல்யாணம் முடிகிறது ரொம்ப ரொம்ப கொஞ்சம் லேட் ஆகுது அப்படின்னு வருத்தப்படுறாங்க. இதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மூல நட்சத்திரம் பெண்ணை முடித்தா மாமனாருக்கு ஆகாது, அதனால் பிரச்சனை வந்துடும், தேவையில்லாத ஒரு குடும்பத்தில் ஒரு பிரச்சனை வரும்னு சொல்லி ஒரு சின்ன சின்ன சோதரர்கள் அல்லது மக்களுக்குள்ளேயே ஒரு அதிகமான வார்த்தைகள் பரவி பரவி அப்படியே ஒரு சூழ்நிலையை உருவாக்கி வச்சுருக்காங்க. கண்டிப்பாக கிடையாதுங்க. நான் உங்களுக்கு 100% சொல்கிறேன். தனுசு ராசியில் மூல நட்சத்திர பெண்கள் கல்யாணம் முடித்து அந்த கல்யாணம் முடித்த ஃபேமிலியில் மாமனார் நல்லா நீடித்த ஆயுளுடன், மாமியார் நீடித்த ஆயுளுடன், கணவன் மனைவி ஒற்றுமையுடன் வாழக்கூடிய தன்மையில் நிறைய ஜாதகங்கள் நாங்கள் பார்த்துருக்கோம். ஸோ அப்படி பொதுவாக பொதுப்படையாக வந்து அப்படி மூல நட்சத்திரத்தை ஒதுக்காதீங்க. மூல நட்சத்திரம் தான் மிகப்பெரிய ஒரு அற்புதமான நட்சத்திரம். மூல நட்சத்திரத்தை பற்றி நம்ம விளக்கம் சொல்கிறாந்தா கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 20 நிமிஷம் வீடியோ போட முடியும். 20 நிமிஷம் ஒரு மணி நேரம் கூட நம்ம சொல்ல முடியும். அந்த அளவுக்கு அதனுடைய சிறப்புகள் இருக்குது. ஸோ அதனால் வெறும் ஒரு பொதுவான கருத்துக்களை நம்பி ஏமாறாதீங்க. மூல நட்சத்திர ஜாதகம் வந்துச்சுனாலும் பெண்ணோட ஜாதகம் வந்தாலும் அவாய்ட் பண்ணாமல் ஜாதக ரீதியாக கிரக ரீதியாக பொருத்தங்கள் இருக்கா, கட்டங்கள் நல்ல அம்சமாக இருக்கா, ரெண்டு பேருடைய ராசி கட்டமும் லக்னமும் 6 8 12 6 8 வராமல் இருக்கா அப்படிங்கிறத மட்டும் பார்த்துட்டு நல்ல பொருத்தம் இருந்தால் கட்டாயமாக மூல நட்சத்திரத்தை திருமணம் முடிச்சிங்க அப்படின்னா உங்கள் குடும்பத்தில் ஒரு மிகப்பெரிய வளர்ச்சியும் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தையும் உறுதியாக சந்திப்பீங்க அப்படிங்கிறத உங்களுக்கு ஜாதக ரீதியாக 100% சொல்கிறேன். ஓகேவா? ஏன்னா நாங்கள் அனுபவத்தில் பார்த்துக்கிட்டு இருக்கோம். நம்ம மேட்ரிமோனியும் வச்சுருக்கோம், திருமண தகவல் மையமும் வச்சுருக்கோம். ஸோ நமக்கு வர கஸ்டமர் கல்யாணம் முடிச்சு வைக்கிறோம். அவங்க சொல்கிறத வச்சு நம்ம தெளிவாக உங்களுக்கு நல்லா இருக்காங்கங்கிறத தெளிவாக சொல்கிறேன். ஓகேவா? ஓகே. இந்த மாதத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஏதாவது சின்ன சின்ன சண்டைகள் உங்கள் கூட பணிபுரியும் நபர்களுடையோ அல்லது உங்கள் கூட இருக்கும் நபர்களுடையோ ஏதேனும் வந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க, அல்லது அந்த இடத்த விட்டு நகர்ந்து போயிருங்க. இதை கரெக்டாக கடைபிடிச்சிங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய தாக்கமோ மிகப்பெரிய பிரச்சனையோ அல்லது மன அழுத்தமோ இந்த மாதத்தில் உங்களுக்கு கிடையாது. வெற்றிகள் அதிகமாக இருக்குது, மகிழ்ச்சிகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. பயன்படுத்திக்கோங்க. வெற்றிகள் உங்கள் பக்கம். தற்போது வரை வந்து பார்த்திங்கன்னா நம்ம மாத பலன்களை பற்றி என்னென்ன மாற்றங்கள் இருக்குது, என்னென்ன விஷயங்கள்லாம் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படின்னு நம்ம சொன்னோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், இது ஒரு பொது பலன்கள். இந்த பொது பலன்கள் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 20-30% மாற்றம் இருக்கும். உங்களுடைய எதிர்காலத்தை மிக துல்லியமாக உங்களுடைய கடந்த கால நிகழ்வு, இப்போ உள்ள செயல்பாடுகளை மிக துல்லியமாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா உங்களுடைய ஃபுல் டீட்டெயில்ஸை கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு டீட்டெயில்ஸ் அனுப்பிவிடுங்க. கட்டணத்தின் அடிப்படையில் முன்பதிவு செய்து உங்களுக்கு எப்போ ஜாதகம் பார்க்கப்படுங்கிறத உங்களுக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் கொடுப்போம். ஸோ அந்த டயத்தில் உங்களுக்கு கால் பண்ணி உங்களுக்கு மிக துல்லியமாக ஜாதக பலன்கள் எளிமையான முறையில் உங்களுக்கு கணித்து கூறப்படும் என கூறிக்கொள்கிறேன். ஜாதகமே இல்லை, என்னுடைய எதிர்காலத்தை கணிக்க முடியுமா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. ஸோ அவங்களுக்கும் நம்ம ஜாதக பலன்கள் எப்படி சொல்கிறோம்னா பிரசன்னத்தின் அடிப்படையில் துல்லியமாக கணிச்சு சொல்லியிருக்கோம். அதனால் கட்டாயமாக உங்களுடைய எதிர்காலத்தை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என ஆசைப்படுகிறீர்கள், ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என ஆசைப்பட்டீங்கன்னா கட்டாயமாக கால் பண்ணுங்கள். கால் எடுக்கலைன்னா கட்டாயமாக உங்களுடைய வாட்ஸ்அப்பில் வந்து எனக்கு டீட்டெயில்ஸ் அனுப்பிவிடுங்க. உங்களுக்கு குறிப்பிட்ட டயத்தில் திரும்ப ரீகால் பண்ணுவோம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். நேயர்களே, இன்னொரு மிக முக்கியமான ஒரு விஷயம் சொல்ல போகிறேங்க. நம்ம கிட்டத்தட்ட ஒரு 13 வருட காலமாக ஜோதிடத்துறையில் பணியாற்றி வந்துக்கிட்டு இருக்கோம். பலன்கள் சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஏகப்பட்டவங்களுக்கு வந்து எதிர்காலத்தை மிக துல்லியமாக கணித்து அவங்க ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நல்ல செயல்பாடுகள் நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ நம்மளுடைய வாடிக்கையாளர்களை நீங்கள் கிளாஸ் எடுக்கலாம்ல சார், கிளாஸ் எடுத்தால் நாங்கள் படிப்போம் அப்படின்னு சொல்லி சொன்னனால இப்போ நம்ம வந்து நேரடியாக ஒவ்வொரு ஊர்லேயும் வந்து எடுக்க முடியாது. அதனால் என்ன பண்ணுறோன்னா ஆன்லைன் மூலமாக நம்ம கிளாஸ் ஜூம் மீட்டிங் மூலமாக கிளாஸ் ஆரம்பிச்சிருக்கோம். இந்த ஆவணி மாதம் துவக்கத்திலே கிளாஸ் ஆரம்பிக்கப்பட்டது. மொதல் பேஜ் உருவாக்கியாச்சு. செகண்ட் பேஜ் இப்போ நம்ம அடுத்து செகண்ட் பேஜ் போட போகிறோம். ஸோ யாருக்கெல்லாம் ஜாதகம் பார்க்க வேண்டும், அதே போல் யாருக்கெல்லாம் ஜாதகம் கற்றுக்கொள்ள வேண்டும் என ஆசை இருக்கோ அவங்க கட்டாயமாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆன்லைன் கிளாஸை கலந்துக்கலாம். ஒரு குறிப்பிட்ட கட்டணம் உண்டு. அந்த கட்டணம் விவரங்கள் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் டீட்டெயில்ஸ் அனுப்பிவிடுங்க. உங்களுக்கு துல்லியமாக அதனுடைய ஃபுல் விவரங்கள் உங்களுக்கு குறிப்பிடப்படும்.